வந்து நம்ம மாவு திரிச்சு முறுக்கு பண்ணிக்குவோம்.
தேவி, இவங்க பேரு தேவி, நம்ம Shanthi Rajashekar அவங்க மருமக. இன்னைக்கு அவங்க செய்ய போறது வந்து காரம், ஆஹ் உளுந்து தேன்குழல் முறுக்கு அது செய்ய போறாங்க. அது உளுந்த வந்து வேக வச்சு அரைச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
உளுந்து அரைச்சி பாயில் பண்ணி அரைச்சி அதை
நம்ம நார்மல் முறுக்குனா நம்ம உளுந்தை வந்து வறுத்துட்டு பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து வேக வச்சு அதில் பண்ணும்போது முறுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கடிக்க முடியாதவங்களுக்கு கூட நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரு கப்பு உளுந்து எடுத்துட்டு அதுக்கு வந்து நல்லா நல்லா வாஷ் பண்ணிட்டு மூணு கப் மெஷர்மெண்ட்ல தண்ணி வச்சு குக்கரில் ரெண்டு விசில் விட்டுக்கணும்.
கேளுங்க.
அதுக்கப்புறம் அந்த உளுந்து ஆறினோடனே மிக்சியில் நல்லா போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கணும். ஒரு எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு நாலு மடங்கு பச்சரிசி மாவு அது கூட சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் பட்டர், பட்டரும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் நல்லா சூடான எண்ணெய் இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம முறுக்கு நார்மலாக பண்ணுற மாதிரி தான்.
வயசானவங்க உடனே சாப்பிட்ற மாதிரி
அரிசி மாவு
எழுத வேண்டாம், அவங்க ரெசிபி வச்சிருக்காங்க, போட்டோ எடுத்து
தேவி, வறட்டு அரிசியா ஈர அரிசியா மாவு?
எது பச்சரிசி மாவு, காஞ்ச அரிசி மாவு, அல்லாட்டி இடியாப்ப மாவு,
காஞ்ச அரிசி, வறட்டு அரிசி.
நம்ம களி காய வச்சு வெந்த மாவெல்லாம் வச்சு,
கொழுக்கட்டை மாவு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
போட்டோ
ஆனால் அதுக்கு வேற எதுவும் மிக்ஸ் பண்ணியிருக்க கூடாது.
நான் உளுந்து பேஸ்ட் வந்து ஆல்ரெடி அரைச்சிட்டு வந்துட்டேன். அதில் தான் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம அரிசி மாவு மிக்ஸ் உளுந்து பேஸ்ட் ஆல்ரெடி
மைக்ல மைக்ல
பேசாதீங்கம்மா.
அரைச்சிட்டு வந்துட்டேன். அதில் தான் நான் அரிசி மாவு மிக்ஸ் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து தண்ணி தேவையில்லை. அந்த உளுந்துல உள்ள தண்ணிக்கே அந்த அரிசி மாவு வந்து அப்சர்வ் பண்ணிடும்.
பெருங்காயம் போடுறீங்க.
ஒரு பிஞ்சு போடலாம். ஆனால் சில பேருக்கு ஜீரகம் போடலாம், ஓமம் கூட போட்டுக்கலாம்.
ஜீரகம் போடுங்க.
ஓமம் பிளேயர் பிடிக்கிறவங்களுக்கு ஓமம் போட்டுக்கலாம்.
எள்ளு போடுங்க.
வறுத்த எள்ளு கொஞ்சம் ஒயிட் கலர் எள்ளு போடுறோம்.
அப்படியே மனம் அவ்வளவு நல்லா இருக்கு.
எத்தனை பங்கு தண்ணி விட்டேன்?
ஆ எந்த கப்புக்கு உளுந்து எடுக்கிறோமோ அதுக்கு மூணு இது தண்ணி வச்சு ரெண்டு விசில் விட்டாலே ஓகே தான்.
கன்சிஸ்டன்சி மூணா?
ஓகேவா?
அம்மா, இன்னொரு தடவை சொல்லணும், கேட்கல கேட்கல.
சொல்லுங்க.
குக்கர்ல வச்சு வேக.
ஒரு கப்பு உளுந்துக்கு மூணு கப்பு தண்ணி வச்சு பாயில் பண்ணி அதை வடிச்சு அரைச்சு எடுத்துக்கணும்.
ரெண்டு விசில்.
நிறைய தண்ணி இருந்தா ரைஸ் இருக்கு.
ரெண்டு விசில். ஆமா.
அதுதான் அந்த விழுந்த காமிச்சேம்மா.
நான் இந்த கப்புக்கு தான் நான் உளுந்து எடுத்தேன்.
அம்மா, அது பாத்துக்கிறீங்களா?
அதனால இதே கப்புக்கு நான் அரிசி மாவு நல்லா பேஸ்ட் திக் பேட்டராக இருக்கும்.
இங்க பாருங்க, அரைச்ச மாவு இப்படிதான் இருக்கு.
பேசுறவங்களுக்கு முறுக்கு கிடையாது.
ஆமா, முறுக்கு கிடையாது. அவங்க சைடுக்கு வேற வந்திருக்காங்க. வாசம் கம கமன்னு இருக்கு. பேசுனீங்கன்னா ஒரு முறுக்கு கட்டு.
பேசுனா முறுக்கு கிடையாது.
சாந்தி எவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட் குக்கிங்ல, ஆனா அவ்வளவு பயம் அவங்களுக்கு. மருமக ஏதாவது தப்பா சொல்லிடுவாளா, வாயவே பார்த்துட்டு இருக்காங்க.
மருமகளை கிண்டாடி தான்.
எல்லாமே அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது.
நாங்க நிறைய சாப்பிட்டுருக்கோம் தேவி கையில செஞ்சது.
அதுவே நீங்க அரிசி மாவு மிக்ஸ் பண்ணும்போது அந்த பேட்டர் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில அரிசி மாவு வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணும், சிலது பண்ணாது. அப்போ நம்மளுடைய மெஷர்மெண்ட் வந்து சில சமயம் சேஞ்ச் ஆகலாம்.
கவனிச்சல என்ன சொன்னான்னு கேட்டல, அத ஆன்சர் கரெக்டா சொல்றாங்க. பின் பெஞ்சில்
சொன்னது தெரிஞ்சுதா? ஒவ்வொரு அரிசியும் வேற வேற பக்குவத்துல இருக்கும்.
பதமாக
சிலது வந்து தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணும், சிலது அப்சர்வ் பண்ணாது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கை பக்குவம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
சீரகத்தை எப்படி போடுறாங்கன்னு பாருங்க. சீரகத்தை நல்லா ஒரு
நசுக்கி விட்டு போடுறாங்க ஜீரகத்தை.
ஜீரகம் எப்போதுமே நம்ம அப்பதான் அந்த ஸ்மெல் வரும்.
ஜீரகம், ஓமம் எதுனாலும் இந்த மாதிரி பண்ணும்போது ஸ்மெல் வரும்.
ஓமம் போடல.
ஆனா இன்னைக்கு ஜீரகம் மட்டும்தான் போட்டிருக்காங்க.
நான் ஜீ போதும்.
என்ன
வறுத்த வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். பிளாக் கலரும் யூஸ் பண்ணலாம். சரி, பிளாக் கலர் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும்னா ஒயிட் கலர்.
இல்லை
அப்போ முறுக்குக்கு வந்து ஒரு பாதி அளவு சால்ட் இருந்தாலே போதும், ரொம்ப சால்ட்டு தேவையில்லை.
அவங்க நேற்று கேட்கும்போது பிசைஞ்சு எடுத்துட்டு வந்துடவான்னு கேட்டாங்க. மெம்பர்ஸ்க்கு தனித்தனியா காட்டணும், அவங்களுக்கு ப- பக்குவம் பார்க்கணும்.
சரி,
அதெல்லாம் அப்பதான், அதனாலதான் இப்படி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அடுப்பு வந்து ஆ கையில் வச்சு
என்ன சொல்ற அம்மாவை
மாவு.
உளுந்து நம்ம தண்ணி அரைச்சிருந்தா அது கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம திக்காக அரைச்சிருந்ததுனால அது மூணு கப்பு தான் போட முடிஞ்சது. அது நம்ம பிசையும் போது பார்த்துட்டு அது போதுமா
என்னுடைய என்னோட அரிசி மாவு வந்து அந்த மூணு கப்புக்கே தண்ணி கரெக்டாக டைட் ஆயிடுச்சுமா.
அரிசி மாவை பொறுத்து இருக்கு. ஒவ்வொரு ஒரு அரிசி மாவை
மைக்ல சொல்லுப்பா.
கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? முறுக்கு புழியறதுக்கு முன்னால தட்டுல எண்ணெய் போட்டுக்கோங்க.
என்ன நிறைய தெரியும்.
ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன் முறுக்கு புளிகிறதுக்காண்டி. அப்புறம் அந்த குழல் கூடயும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணேன்.
இது பிள்ளையார். உப்பு உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. ஒன்று போட்டு பார்த்து சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் நாங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம். எந்த பொருள் செஞ்சாலும் ரெண்டு போடுவேன் ஃபஸ்ட்டு. வடையோ மெதுவடையோ எதுனாலும் போட்டு அதை பகவானுக்கு வச்சுட்டு காக்காய்க்கு ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு தேவையானா போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு உப்பு ஆகாது.
கம்மியாக வைங்க. நான் ஆயில் ஆல்ரெடி சூ ஹீட் பண்ணிட்டேன். இதுக்கு ஆயில் ஊற்றிங்களா? ஆயில் ஊற்றிட்டேன். பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஆயிலும் போட்டுக்கலாம். இது ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும்.
பேசாதீங்க, அவங்க அப்பப்போ ஹிண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன துண்டு மாவு போட்டு டெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இந்த எண்ணெய் சூடாயிடுச்சு, நான் இப்போ முறுக்கு போடுறேன். முறுக்கு வந்து நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம கரண்டியில் திருப்பினா போதும். அதை ஃபஸ்ட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், இல்லைன்னா பிரிஞ்சிரும் முறுக்கு.
ஹைலியே வச்சுருக்கேன் கேஸ் ஹைல.
சீக்கிரட்டாக கேட்டால் என்கிட்ட. எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே நம்ம முறுக்கு எடுத்துடலாம்.
இங்க பேசி ஒரு செகண்ட் அப்புறம் ரெண்டாவது.
அவ்வளோ
நம்ம அசோசியேஷனுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு.
இது இரநூறு பேருக்கு முந்நூறு பேருக்கு சமைக்க சொன்னா சமைச்சு கொடுத்தேன்.
பத்து பேர் எழுதி வச்சிருக்கேன் பேசுறதுக்கு.
இதை பார்த்து
நானே பத்து தடவை பேசுவேன்.
நான் பார்த்துக்கிறேன்.
பத்து தடவை நூறு ரூபாய்.
இதெல்லாம் தப்பா.
போட்டு வேக வச்சுட்டு மூணு பால் எடுத்துக்கணும்.